குருவே சரணம் நிகழ்ச்சியில பல மகான்களோட சரிதங்கள், இந்த மகான்கள் நமக்கு வழங்கின உபதேசங்கள், இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு வரோம். ஒரு குருவினுடைய அனுகிரகம்தான், அது ஒரு குருவினுடைய ஆசைகள் தான் இந்த காலத்துல நம்மை பக்குவப்படுத்தக்கூடியது. வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், அது வாழ்க்கை கிடையாது. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு வரையறைக்குள்ள நம்ம உட்படுத்தி கொள்வதுதான் வாழ்க்கை. அது எப்படி ஒரு வளையத்துக்குள்ள நம்ம உட்படுத்தி கொள்வது அப்படின்னா குருமார்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். எப்படி இருக்கணும், எப்படி புண்ணியம் சம்பாதிப்பது, பாவமே செய்யாமல் இருப்பது எப்படி, இதெல்லாம் மகான்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மகான்களுடைய அனுகிரகம் வேண்டி இந்த நிகழ்ச்சியில பல மகான்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மகான் பேரு தன்னாசியப்பர் அப்படின்னு பேரு. பெருஞ்சித்தர் தன்னாசியப்பர்னு வர சொல்லுவாங்க. இந்த மகானுடைய ஜீவ சமாதி கோயம்புத்தூர்ல அன்னூர்ங்கிறது ஒரு பகுதி. அந்த அன்னூர் பக்கத்துல பச்சாப்பாளையம் அப்படின்னு ஒரு இடத்துல இவருடைய ஜீவ சமாதி காணப்படுகிறது. பச்சாப்பாளையம்னு பேரு. கோயம்புத்தூர் எதற்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னா velliangiri மலை அங்கே ரொம்ப சிறப்பு. எப்படி சதுரகிரி மலை காணப்படுகிறதோ, கொல்லிமலை காணப்படுகிறதோ, பர்வதமலை காணப்படுகிறதோ, பொதிகை மலை காணப்படுகிறதோ, இதே போல velliangiri மலை ரொம்ப விசேஷமான மலை. இப்ப சொன்ன இந்த மலைகள் அத்தனையிலையும் யார் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னா சர்வேஸ்வரன், ஈஸ்வரன் குடிகொண்டிருக்கிறார். மலைக்கு மேல இருக்கிற இந்த ஈஸ்வரனை தரிசனம் பண்ண வேண்டி பல பக்தர்கள் அந்தந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இத்தகைய மலைகளுக்கு பயணம் செய்வார்கள். அதில் இந்த velliangiri மலையும் ஒரு முக்கியமான மலை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த velliangiri மலை ஏற முடியும். மிச்ச டைம் ஏறுறது ஆபத்து. இந்த velliangiri மலையோடு தொடர்புடையவர் தான் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்யக்கூடிய தன்னாசியப்பர்னு பேர். இவர் ஆரம்பத்திலேயே ஒரு இறையருள் பெற்று அப்பப்ப சின்ன சின்ன தவங்கள்லாம் மேற்கொள்ளுவார். ஒரு நாளைக்கு தன்னோட தோட்டத்தில், பிறந்ததே பச்சாப்பாளையம், சமாதியும் பச்சாப்பாளையம், அங்க தோட்டத்துல ஒரு நாள் உட்கார்ந்துருக்கார், ஒரு தவத்துல இருக்கார். அப்ப வெள்ளியங்கிரியில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரன் velliangiri andavar ஒரு வெள்ளை குதிரையில வராராம். இதுல வர வெள்ளை குதிரை, ஒரு வெள்ளை குதிரையில வந்துட்டு இவரை கூட்டிட்டு போறார். யாரு? தன்னாசியப்பரை அந்த குதிரையில் அமர்த்தி வைத்து கொண்டு velliangiri andavar velliangiri மலைக்கு செல்கிறார். அந்த மலைக்கு போயிட்டு அந்த இடத்துல ஒரு குகையில இவருக்கு ஒரு தீட்சை கொடுத்து உபதேசமும் செய்திருக்கிறாராம்.
இவரோட வாழ்க்கையெல்லாம் 400 வருடங்களுக்கு முன்னால், இன்னைக்கு நேற்றுக்கு கிடையாது. தன்னாசியப்பர் வாழ்ந்த காலம் 400 வருடங்களுக்கு முன்னால். இவருக்கு யார் உபதேசம் பண்ணினா, யாரு தீட்சை கொடுத்தா அப்படின்னா ஒரு குருநாதரா கிடையாது. சர்வேஸ்வரனே வெள்ளியங்கிரியிலிருந்து இறங்கி வந்து இவரை கூட்டிட்டு போய் தீட்சை கொடுக்கிறார். அதை முடிச்சு சில காலம் கழித்து இவர் என்ன பண்றார், தீத்திப்பாளையம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஐயாசாமி மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இவர் பல காலம் தவம் இருக்க. யாரு? தன்னாசியப்பர். இந்த தன்னாசியப்பர்ங்கிற பேர்ல பல மகான்கள் பேர் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா சென்னிமலை, ஈரோடு பக்கத்துல சென்னிமலை இருக்கு பார்த்தீங்களா? அந்த சென்னிமலையில பின்னாக்கீசர் அப்படின்னு ஒரு மகான், அவரை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இப்ப அவரோட பேர் என்ன சொல்றாங்க? தன்னாசியப்பர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிறைய பேர்கள் இருந்தாலுமே நாம பார்க்கிற இந்த தன்னாசியப்பர் velliangiri மலையோடு தொடர்புடையவர். பச்சாப்பாளையத்தில் இவருடைய சமாதியானது காணப்படுகிறது. இவர் இந்த ஐயாசாமி மலையில தவம்லாம் இருந்து முடிச்சுட்டு கீழே வந்துட்டார், தன்னோட ஊருக்கு வந்துட்டார், பச்சாப்பாளையம் வந்துட்டார். இந்த பச்சாப்பாளையம் வந்த பிறகு இவரோட தோற்றம் மாறுகிறது, இவருடைய தோரணை மாறுகிறது, நடை உடை பாவனை சொல்லுவோம் இல்லையா, சொல் செயல் எல்லாமே மாறுறது. வாக்கு, அந்த வாக்கு ஏதானு ஒன்று சொன்னா அப்படியே பலிதமாகிறது. எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? சர்வேஸ்வரனே இவரை கூட்டிட்டு போய் உபதேசம் பண்ணி வச்சு தீட்சையும் கொடுத்து அனுப்பிச்சதுனால இவருக்கு எல்லாமே சித்தித்தது, எல்லாமே கிடைச்சி கொடுத்து இவருக்கு. இவர் ஊருக்கு வந்துட்டார், பச்சாப்பாளையம் வந்துட்டார். பச்சாப்பாளையத்துல உட்கார்ற அங்க வருகிற அத்தனை பேருக்கும், கிராம மக்கள் அத்தனை பேருக்கும் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 400 வருடங்களுக்கு முன்னால ஒரு வியாதி அப்படின்னா மருந்து கிடையாது, மருத்துவம் அந்த அளவுக்கு அந்த காலத்துல கிடையாது. இவர் தான் ஒரு மருத்துவராக இருந்து உதவி செய்தார். இவர் என்ன பண்ணுவார்? நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி, யார் உபதேசம் பண்ணியிருக்கா? velliangiri ஆண்டவரே உபதேசம் பண்ணியிருக்கார். அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி விபூதி பிரசாதமாக கொடுப்பார். இட்டுக்க சொல்லுவார், வாயில போட்டுக்க சொல்லுவார், ஏதானு கடிச்ச உடனே அங்கே தடவிக்க சொல்லுவார். இது பண்ணியாச்சு அப்படின்னா அந்த கடி போயிடும். பேய் பிசாசு இதெல்லாம் அந்த காலத்துல நிறைய நம்ம சொல்லுவோம். இது போல ஒரு பயம் எது இருந்தாலுமே இந்த சுற்றுவட்டார மக்கள் அத்தனை பேரும் இந்த தன்னாசியப்பற்ற தான் வருவாங்க. இவர்கிட்ட தான் வந்து ஒரு நிவாரணம் வருவாங்க. இவர் கொடுத்தார் ஏதான ஒரு வாக்கு சொன்னார்னா அப்படியே பலிதமாகிவிடும். அவர்கள் குடும்பத்தில் ஏதான ஒரு நல்ல காரியம் ஆகணும், அந்த காரியத்தை பற்றி இவற்றை சொல்லி சாமி நீங்க அனுகிரகம் பண்ணணும், இந்த காரியம் நடக்கணும்னு சொன்னா அந்த காரியம் நடந்துவிடும். மக்கள் அத்தனை பேருக்குமே அவர் மேல ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. இது மட்டுமல்ல, இவர் பக்கத்துல பல ஊர்களுக்கு போவார்.
திருச்செங்கோடு ஒரு முக்கியமான கஷேத்திரம், நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அர்த்தநாரீஸ்வரர் அருளக்கூடிய திருத்தலம். அந்த திருச்செங்கோடுக்கு ஒரு தடவை போயிருக்கார். அங்க கோவில் திருவிழா நடக்கிறது. அந்த கோவில் திருவிழா காலத்துல சுவாமிகள் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கார். அங்க யாரோ ஒரு ஆசாமி ஒரு தலை வெட்டுப்பட்டு தனியா கிடக்கான், இறந்து போயிட்டான். அது எப்படி தலை போச்சுன்னு தெரியல. இந்த தலை மட்டும் வெட்டுப்பட்டு தலை தனியா இருக்கு, உடம்பு தனியா இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் பதறுகிறார்கள், குறிப்பாக அவருடைய உறவினர்கள். சுவாமிகள் அந்த பக்கமா போறார். இந்த கலேபரத்தை பார்க்கிறார். என்ன காரணத்தினால ஒரு தெய்வீக நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்துல மக்கள் இத்தனை பதற்றமாக காணப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சுவாமிகள் பார்த்து விட்டு அந்த கூட்டத்துக்குள்ள போறார். பார்த்தா அந்த உடம்பு தனியா இருக்கு, தலை தனியா இருக்கு. சுவாமிகள் ரொம்ப சாதாரணமா போறார். தன்னாசியப்பர் அந்த இடத்துக்கு போயிட்டு கீழே உட்கார்றார். இவர் என்னடா பண்ண போறார், இறந்து கிடக்கிறவனை என்ன பண்ண போறார்னு எல்லாரும் ஒரு திகைப்போடு பார்த்து கொண்டு இருக்கிற போது சுவாமிகள் என்ன பண்றாரா, அந்த தலை எடுக்கிறாராம். அந்த கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெட்டுப்பட்ட இடம், அதோட சேர்க்கிறாராம். நமச்சிவாய மந்திரத்தை சொல்றாராம். விபூதியை அந்த இடத்துல தூவுகிறாராம். வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்த வினாடி இந்த தலையை வச்ச உடனே ஒரு இயல்பான நிலையில் படுத்திருக்கக்கூடிய ஒருவன் எழுந்தால் எப்படி இருக்குமோ அதே போல அந்த ஆசாமி எழுந்து உட்கார்றான். இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் கற்பனை, இதெல்லாம் சாத்தியமே கிடையாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பாருங்க, அந்த நாளிலே வாழ்ந்த சித்தர்கள் இறையருளால் எல்லாவற்றையும் நிகழ்த்தி காட்டினார்கள். இறந்து கிடந்த ஒத்தனை தலை தனி உடம்பு தனியா இருக்கிறவனை அப்படியே பொருத்தி வச்சு அப்படியே சேர்த்து வச்சு நமச்சிவாய மந்திரம் சொல்லி அவனை உயிர்ப்பிக்கிறார். அவனுடைய உறவினர்கள் அத்தனை பேருமே வந்து சுவாமிகள் காலில் விழுந்து கதறுகிறார்கள். ஏன்னா இறந்து போன ஒருத்தன் உயிரோட வந்தாச்சு. ஆச்சரியமா சுவாமிகளை பார்க்கறாங்க, சுவாமிகளை கையெடுத்து கும்பிட்றாங்க. சுவாமிகள் அத்தனை பேரையும் வாழ்த்தி விட்டு அங்கிருந்து அகன்று விட்டார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாமிகள் வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள். காரமடை அப்படின்னு ஒரு பகுதி, கோயம்புத்தூர்ல காரமடை அப்படின்னு ஒரு பகுதி. இப்போ ஒரு நல்ல ஒரு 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 அன்பரை நல்ல காரியம் செய்கிறார், ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து எதிர்ப்புகள் வருவது சாதாரணம். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தாலும் இது இப்படிதான் இருக்கும். அது ஒரு ஆசாமி புகழ் பெறுகிறான், ஒரு ஆசாமி நேர்மையாக நடந்து கொண்டு பலருக்கும் உதவியாக இருக்கான் அப்படின்னா நிச்சயமாக அவன் பேர்ல பொறாமை கொண்டவர்கள் காணப்படுவார்கள். இது இந்த தன்னாசியப்பருக்கும் விலக்கு அல்ல.
காரமடைன்னு சொன்னேனே, அந்த காரமடையில் இந்த தன்னாசியப்பர் மேல பொறாமை கொண்டவர்கள் இவரை சோதிக்கணும்னு நினைச்சு சில பரீட்சைகளை நடத்தினார்கள். என்ன பரீட்சைகள்? எதுலையுமே போலி அப்படிங்கிறது உண்டு, எல்லா காலத்திலும் உண்டு. சன்னியாசிகள்னா போலி சன்னியாசிகள் உண்டு. இன்னைக்கு பார்க்குறோம், டாக்டர்ஸ் ஒரு MBBS படித்து MS முடித்த டாக்டர்ஸ்லாம் உண்டு. போலி மருத்துவர்கள் பார்ப்போம், படிக்கவே படிக்காமல் ஒரு போலியாக ஒரு பட்டத்தை அவர்களே கொடுத்து கொண்டதாக எல்லாம் காமிச்சு மருத்துவமனையை நடத்துகிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். எல்லா துறையிலையும் போலிகள் உண்டு. ஆன்மீகத்திலையும் போலி ஆன்மீகவாதிகள்லாம் உண்டு. அதுபோல் அந்த காலத்தில் சுவாமிகள் காலத்தில், தன்னாசியப்பர் காலத்தில் இந்த சில சன்னியாசிகள், ஒரு சன்னியாசி அப்படிங்கிறவருக்கு எந்த ஒரு காலத்திலும் யார் மேலும் துவேஷம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் உண்மையான சன்னியாசி. ஒரு துவேஷம் இருக்கு, இவனை வந்து தீர்த்து கட்டணும், இவன் ஆளை க்ளோஸ் பண்ணணும்னு ஒரு சன்னியாசி நினைக்கிறார்னா அவர் போலி சன்னியாசியாகத்தான் இருக்க முடியும். இங்க பாருங்க, இந்த இடத்துல காரமடையில சில சன்னியாசிகள் சேர்ந்து இவர் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காரு, அதை பண்றேன் இதை பண்றேங்கிறாரு, இவரை தான் ஒன்று பண்ணி ஆகணும், இவர் ஒன்றும் எதுக்கும் லாயக்கு இல்லைங்கிறத நம்ம நிரூபித்து காமிக்கணும், ஒரு பொதுமக்கள் மத்தியில் இவரை பற்றி நம்ம நிரூபித்து காமிக்கணும்னு சொல்லிட்டு சில சன்னியாசிகள் சேர்ந்து ஒரு திட்டமிடுகிறார்கள். என்ன பண்றாங்க தெரியுமா? அரசாணிக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரசாணிக்காய். அரசாணிக்காய்னா ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரங்கிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதான் அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் பூசணின்னு சொல்லுவோம். வெள்ளை பூசணிங்கிறது ஒன்று உண்டு, மஞ்சள் பூசணிங்கிறது உண்டு. மஞ்சள் பூசணி தான் பரங்கிக்காய், அரசாணிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். பெருசாக இருக்கும் இந்த காய். பார்த்தீங்கன்னா அந்த தரையில் ஒரு கொடியில் படரக்கூடியது, இந்த கொடியில் விளையக்கூடியது. இது பெருசாக இருக்கும். ஒரு கல்யாணம் திருவிழா அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு 2 பரங்கிக்காய் இருந்தாலே வரும். ஒரு சாம்பார் வைக்கலாம், ஒரு கூட்டு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அவ்வளோ பெரிய காயாக இருக்கும். ஒரு பெரிய பரங்கிக்காயை துண்டு துண்டாக வெட்டுகிறார்கள். ரொம்ப சின்ன சின்னதாக, இவ்வளோதான் அந்த மாதிரி வச்சுங்களேன், ஒரு இன்ச்சு உடல் அந்த மாதிரி துண்டு போல வெட்டுறாங்க. ஒரு பெரிய பரங்கிக்காயை வெட்டினா ஒரு 1000 துண்டுகள் கிட்டத்தட்ட வந்துடுச்சு. இவங்கெல்லாம் வெட்டுறாங்க, இந்த சன்னியாசிகள் வெட்டுறாங்க. ஒரு பரங்கிக்காயை, முழு பரங்கிக்காயை துண்டு துண்டு துண்டாக வெட்டி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான துண்டுகள் அதை வந்து ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் போட்டாங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டாங்க. அதை எடுத்துட்டு வந்து தன்னாசியப்பர் காரமடை வழியாக போறார் இல்லையா, அவர்கிட்ட வந்தாங்க.
என்னடா அது, அவர்கிட்ட எதுக்கு ஒரு பரங்கிக்காயை 1000 துண்டுகளாக வெட்டி கொண்டு போகணும் நமக்கு தோணுது இல்லையா? கேளுங்க. அதாவது சோதிக்கணும்னு பார்க்கறாங்க. யார? தன்னாசியப்பரை. இவரெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இவரெல்லாம் சும்மா ஏமாத்துறாரு, பித்தலாட்டம் பண்றாரு, என்ன பெரிய சக்தி இருக்குங்கிறாரு, velliangiri ஆண்டவரே தீட்சை கொடுத்தான்னு சும்மா சொல்லிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் கிளப்பி விட்டு உண்மையான புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய தன்னாசியப்பரை நிர்மூலமாக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இதை கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்து சுவாமிகள் கிட்ட வராங்க. தன்னாசியப்பர் பார்க்கிற இந்த சன்னியாசிகளை பார்க்கிற, என்னன்னு பார்க்கிற, நீங்க என்னமோ பெரிய சன்னியாசின்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் போய் எல்லா விதமான வித்தைகளையும் பண்றீங்க, இதோ நாங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு திறந்து காட்டுறாங்க அந்த பாத்திரத்தை. அதுல பரங்கிக்காய் ஆயிரக்கணக்காக வெட்டப்பட்டது பரங்கிக்காய் அதுல இருக்கு, எல்லாம் துண்டு துண்டு துண்டா இருக்கு. இதை காமிச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்களா, அந்த சன்னியாசிகள், போலி சன்னியாசிகள் சுவாமிகள்கிட்ட சொல்றாங்களா, தன்னாசியப்பட்ட இந்த துண்டுகள் அத்தனையையும் இணைத்து ஒரு முழு பரங்கிக்காயை நீங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. எப்பவுமே அழிப்பது என்பது சுலபம், ஆக்குவது என்பது ரொம்ப கஷ்டம். ஒரு பொருளை அழிச்சிடலாம், ஒரு நோட்டு பேப்பர்னு வச்சுக்க, கடகன்னு கிழிச்சு போட்டுடலாம், ஒரு சுக்கல் சுக்கலாக கிழிக்கலாம். அந்த பேப்பரை திரும்ப ஒட்டி கொண்டு வர முடியுமா? பழைய பொசிஷனில் கொண்டு வர முடியுமா? முடியாது. அதனால தான் மனிதன் என்ன பண்ணணும் அப்படின்னா, அழிப்பது ரொம்ப சுலபம், ஆக்குவது ரொம்ப கடினம். அதனால எந்த ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தைகளை விடக்கூடாது. யாரையானு பார்த்து நம்ம ஒரு வார்த்தை விடுறோம், என்னடா நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு நம்ம ஏதோ கோபத்தில் கேட்கிறோம் அப்படின்னா, என்னத்தான் சமாதானம் ஆனாலுமே நம்ம சொன்ன அந்த வார்த்தைகள் எதிராளியோட மனசில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மனசை தச்சுக்கிட்டே இருக்கும், என்னடா அன்னைக்கு பேசிட்டான், அன்னைக்கு பேசிட்டான். அதனால தான் வார்த்தைகளை கொட்டக்கூடாது. எதையும் அழிப்பது என்பது ரொம்ப கஷ்டம். இப்ப என்ன பண்றாங்க, இந்த துண்டு துண்டா இருக்கு, ஆயிரக்கணக்கான துண்டுகளாக இருக்கக்கூடிய பரங்கிக்காய நீங்க முழுக்காய மாத்தி கொடுங்க, உங்களுக்கு தான் தவசித்தி நிறைய இருக்கே, நீங்கள் கடும் தவம் மேற்கொண்டவராயிற்றே, உங்களால இது முடியுமே அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவரால் முடியலை அப்படின்னா, பாத்தியா இவனால ஒண்ணுமே பண்ண முடியல, இவன் பெரிய சன்னியாசின்னு சொல்றான், ஆண்டவன் கிட்டேருந்து தீட்சை பெற்றேன்னு சொல்றான்னு அவரை பத்தி பிரகடனப்படுத்தணும்னு இவர்கள் நினைக்கிறார்கள். காயை கட் பண்றது ரொம்ப சுலபம், முடிச்ச பிறகு அதை ஒரே காயா மாற்ற முடியுமா? ஆனால் இறையருளால், நமச்சிவாயனது கருணையால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை தன்னாசியப்பர் அந்த இடத்திலே நிரூபிக்கிறார். இந்த பாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, துண்டு துண்டா இருக்கு பார்த்தீங்களா, அது மேல தன்னோட மேல் வஸ்திரத்தை வச்சு மூடுறார். மேல் துண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு மூடுறார். யாரு? தன்னாசியப்பர். நமச்சிவாய மந்திரம் சொல்றார், வேற ஒன்றும் கிடையாது. நமச்சிவாய மந்திரத்தை சொல்றார். திருநூறு அதன் மேல தெளிக்கிறார். ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு தனது மேல் துண்டை அந்த பாத்திரத்திலிருந்து எடுக்கிறார். உள்ள பார்த்தா ஒரு முழு பரங்கிக்கார். ஆயிரக்கணக்கான துண்டுகளாக வெட்டப்பட்ட அந்த பரங்கிக்காய் ஒரு முழு பரங்கிக்காயா உள்ள இருக்கு. அவங்க அத்தனை பேரும் திகைத்து போகிறார்கள். காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க, எங்களை மன்னிச்சுடுங்க, நீங்க உண்மையான சன்னியாசியா, உங்க பின்னாடி இத்தனை பேர் வருகிறார்களே, உங்களிடம் வைத்தியத்திற்காக பலரும் வருகிறார்களே, ஒரு பொறாமை உணர்வுல நாங்க இது போல பண்ணிட்டோம், எங்களை மன்னிக்கணும்னு காலில் விழுறாங்க. அவினாசி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும், கோயம்புத்தூர் பக்கத்துல அவினாசி. இந்த அவினாசியில தேர் ரொம்ப விசேஷம். இங்க தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த ஆலயத்தினுடைய, அவினாசி ஆலயத்தினுடைய தேர் திருவிழா நடக்கிறது. தேர் திருவிழான்னா தேர் நம்ம பார்த்துருக்கோம். கூட்டமான கூட்டம், பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்துட்டு இருக்காங்க. அங்க தன்னாசியப்பர் இருக்காராம், நடந்து கொண்டிருக்கிறார். அடுத்த வினாடி அவரை பார்த்தா அந்த தேருக்கு மேல ஒரு கூம்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூம்புக்கு மேல நிற்கிறாராம். நினைச்சு பாருங்க, ஒரு தேருக்கு மேல ஏறுறதுன்னா ஒரு பயிற்சி வேணும், ஏற முடியாது. அந்த தேரினுடைய உச்சியில நிக்கிறாராம். எப்படி நிக்கிறாரு? ரெண்டு கால்ல இல்ல, வலது கால் கட்டை விரல ஊனி அதுல நிக்கிறாராம் தேருக்கு மேல. இந்த தேர் நகர்ந்து கொண்டிருக்கிறது, அதான் விசேஷம். இந்த தேர் நவுந்துகிட்டே இருக்கு, அவர் அப்படியே நிற்கிறார் தவ வலிமையால. அரசூர்னு ஒரு ஊர் உண்டு. அரசூர்னு கோயம்புத்தூர் பக்கத்துல, இந்த சொல்ற ஊர்கள்லாம் கோயம்புத்தூர் பக்கத்துல. அந்த காலத்துல அந்நிய மதத்தை சேர்ந்த ஒருத்தர் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறார். இப்ப அவங்களுக்கு நமது மதத்தினுடைய நம்பிக்கை, கலாச்சாரம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க அதை விரும்பவும் மாட்டாங்க.
அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்நிய மதத்தை சார்ந்த மன்னன் என்ன பண்றான், இவரை பத்தி கேள்விப்படுறான், தன்னாசியப்பரை பத்தி. என்னடா அது இவ்வளோ சித்து வேலைகள் செய்கிறாரு, எல்லாம் இறைவனுடைய அருள்னு சொல்றாரு, இவரை நம்ம எப்படியே விட்டு வைக்கக்கூடாது, இவரை தானே பண்ணி இவர் கதையை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த மன்னன் தீர்மானிக்கிறான். என்ன பண்றான், தனது ஏவலாட்களை அனுப்புறான். தனது பணியாளர்களை அனுப்பி அவர் எங்க இருக்கிறோ அவர் பிடிச்சிட்டு வா அப்படிங்கிறான். இந்த ஏவலாட்கள் போய் அவரை பிடிச்சிட்டு வராங்க. யாரு? தன்னாசியப்பர். ஏதோ இடத்துல இருக்கார். இங்க ராஜாவுடைய உத்தரவு, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. தன்னாசியப்பரை கூட்டிட்டு வந்தாச்சு. இந்த ராஜா என்ன பண்றான்னா, ஒன்றும் விசாரணை ஒன்றும் கிடையாது, இவரோட கதையை முடிக்கணும், இவரோட கதையை க்ளோஸ் பண்ணணும், இவர் ஆளே இருக்கக்கூடாது அப்படின்னு தீர்மானிச்சுட்டான். என்ன பண்றான் அந்த ராஜா, ஒரு அறைக்குள்ள இவரை வச்சு அடைக்கிறான். ஒரு ரூம், ஒரு அறைக்குள்ள இவர் அடைக்கிறான். அந்த அறைக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? ஒரு சாதாரண அறைன்னா வேற. அந்த அறை முழுக்க காய்ந்த மிளகாய் வற்றல்கள், காய்ஞ்ச மிளகாய் வத்தல் அந்த ரூம்குள்ள இவரை வச்சு அடைக்கிறான். அந்த அறை முழுக்க இருக்கு, மலை போல குமிஞ்சு கிடக்கு. அதுக்குள்ள இவரையும் தள்ளியாச்சு. இப்போ நம்ம வீட்டில் ஏதோ சமையல் பண்ணுகிற போது ஒரு மிளகாய் போட்டு ஏதோ தாளிக்கிறாங்க, மிளகாயை வந்து ஒரு எண்ணெயில் போட்டு பரட்டுறாங்க அப்படின்னாலே அந்த காரம், அந்த கார நெடி நமக்கு வந்து நம்ம சொல்லுவோம் மனைவி கிட்ட இல்லை அம்மா கிட்ட சொல்லுவோம், என்னது காருது சீக்கிரம் பண்ணுங்க அப்படிம்போம். நமக்கு அந்த கார நெடியை தாங்க முடியாது. ஒரு 4-5 மிளகாய் போட்டு நம்ம பரட்டுகிற போது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த அறை முழுக்க காஞ்ச மிளகா வத்தல். இந்த ரூம்குள்ள தன்னாசியப்பரை போட்டு அடைச்சாச்சு, உள்ள போட்டாச்சு. இதுவே ஒரு கொடும் தண்டனை, இதுவே கொடும் தண்டனை. ஒரு மிளகாவற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆசாமியை உள்ள வச்சு அடைக்கிறது, பூட்டுறது அப்படிங்கிறது நினைச்சு பார்த்தா எப்படி இருக்கு? அந்த அத்தனை மிளகாயோட கார நெடியும் சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு மூச்சு விட முடியாமல் பண்ணி அவனுடைய வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணிடும். இருக்க முடியாது, அந்த இடத்துல ஜீவிக்க முடியாது. இதை தாண்டி அடுத்து ஒன்று நினைக்கிறான். என்ன தெரியுமா பண்றானா, இந்த அறைக்குள்ள நெருப்பு வைக்கணும்னு நினைக்கிறான். இந்த அறைக்குள்ள தீய பத்த வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு காஞ்ச மிளகாவத்தல் தீயில எப்படி படபட படங்கும். இந்த அறைக்குள்ள இவரும் இருக்கார். யாரு? தன்னாசியப்பரும் இருக்கார். எவ்வளோ ஒரு கோரமான ஒரு சிந்தனை பாருங்க இந்த ராஜாவுக்கு. அதன்படி என்ன பண்றான், தனது பணியாள் ஒருத்தங்கிட்ட சொல்லிட்டு இந்த அறைக்குள்ள தீ வைக்க சொல்கிறான். எத்தனை மோசம் பாருங்க. கதவை சாத்தியாச்சு, அவ்வளவுதான், உள்ள எரியுது. ராஜா வெளியில இருக்கான்.
வெளியில இருக்கான். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போகுது, எல்லாம் தீ எரிஞ்சு சாம்பலா போச்சு, முடிஞ்சு போச்சு, புகை குறைஞ்சு போச்சு, இந்த நெடியெல்லாம் குறைஞ்சு போச்சு. சரி, அவரோட கதை க்ளோஸ், தன்னாசியப்பர் கதை முடிஞ்சிருக்குன்னு ராஜா கதவை திறக்க சொல்றான். உள்ள பாரு, கதவெல்லாம் தீப்பிடிச்சு தீயினுடைய கங்குகள் காணப்படுகின்றன. ஒரு படை வீரன் மெல்ல போய் அப்படி திறந்து உள்ள பார்த்தா உள்ள உட்கார்ந்து தவத்தில் இருக்காராம் தன்னாசியப்பர். இந்த மிளகாய் வற்றல் முழுக்க எரிந்து சாம்பலாக காணப்படுகிறது, ஆங்காங்கே புகை மூட்டமாக காணப்படுகிறது. தன்னாசியப்பர் மட்டும் உடம்புல ஒரு சிறு தீக்காயம் கூட இல்லாமல் உள்ள உட்கார்ந்திருக்காராம். எழுந்து வெளியில வர இந்த ராஜா பதறி போய் அவருக்கு நமஸ்காரம் பண்றான். என்னை மன்னிச்சுடுங்க, நான் உங்க ஊருக்கு ஏதான செய்யறேன், உங்க ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு தங்கத்தினாலையும் செம்பினாலையும் நான் மதில் சுவர் கட்டித்தரேன் அப்படிங்கிறானா ராஜா. தங்கம் செம்பு, கோவிலுக்கு மதில் சுவர். அவர் சிரிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு போயிட்டானா, சாதாரணமாக போயிட்டான். தன்னோட கடைசி காலம் நெருங்குகிறது என்பதை உணர்ந்த தன்னாசியப்பர் பச்சாப்பாளையம் வந்து இருக்கிறவங்க அத்தனை பேரையும் கூட்டு விஷயத்தை சொல்ற. அவ்வளோதான், நான் இன்னும் கொஞ்ச நாள்ல உட்கார போறேன், சமாதியாக போறேன் அப்படின்னு சொன்ன ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் கலங்குகிறார்களா. ஏன் கலங்குறாங்க அப்படின்னா, இவர் போயாச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றதுக்கு ஆள் யாரும் கிடையாது. ஒரு பாம்பு கடி விஷக்கடி மருந்து கொடுக்கறதுக்கு விபூதி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு பேய் தொல்லை பிசாசு தொல்லை ரெமடி கிடையாது, நிவாரணத்துக்கு ஆள் கிடையாது. எல்லாம் அழறாங்களாம். அப்ப சொல்றாராம் தன்னாசியப்பர் சொல்றாராம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இங்க சித்தியானாலுமே 1000 மடங்கு சக்தியோட இருப்பேன். என்னோட நாமத்தை சொல்றவங்களுக்கு, என்னை வணங்குகிறவர்களுக்கு நான் எப்போதும் துணையா இருப்பேன். நான் சிரஞ்சீவியாக இதே இடத்தில் இருந்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். சொல்லி அதன் பிறகு சுவாமிகள் ஒரு இடத்துல ஒரு மேடை மாதிரி ஒரு இடத்துல நின்று இந்த இடத்துல குழி வெட்டுங்க அப்படிங்கிறாராம், தான் சமாதி ஆவதற்கு. அந்த இடத்துல எல்லாம் கண்ணீரோடு குழி வெட்டுகிறார்கள். ஏன்னா அது நாள் வர சுவாமிகளோடு இருந்து அவருடைய தேவை என்னங்கிறத புரிஞ்சு உதவி செய்தவர்கள், சுவாமியிடமிருந்து அருள் பெற்றவர்கள், அவங்க அத்தனை பேரும் கலக்கத்தோடு அந்த குழியை நோன்றாங்க. சுவாமிகள் இறங்குகிறார், குழியை மூடச் சொல்றார், சமாதி ஆகிறார். அதற்கு அடுத்த நாள் அதே இடத்திலே ஒரு லிங்கமானது தோன்றுகிறது.
இதுதான் இவருடைய சமாதி. இன்னைக்கும் பச்சாப்பாளையத்தில் இருக்கு. இந்த அற்புதமான மகான் தன்னாசியப்பர் எத்தனையோ திருவிளையாடல்களை பண்ணி லீலைகளை பண்ணி எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் பகவானை துதித்து அந்த velliangiri ஆண்டவனது பக்தனாகவே கடைசி காலம் வரை இருந்தார். அப்பேற்பட்ட இந்த மகானது ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.